வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டன் சூப்பர் thanks பண்ணிக்கலாம். நன்றி. இப்போ 500 வருஷ கனவு ராமர் கோயில், அது வந்து இந்த தமிழகத்துலேயும் வந்து பார்த்துருப்பீங்க. ராமர் கோயில் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி முடியும் போய் இந்த கடல் எல்லாம் வழிபாடு பண்ணிட்டு போய் இன்றைக்கி 12 மணிக்கு இப்போது இந்த பதிவு பண்ணுற நேரத்தில் இப்போ ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை பண்ண போகிறாரு குழந்தை ராமர். அதை சுற்றி வால்மீகி மற்ற எல்லாமே அந்த ராமர் சம்மந்தப்பட்ட எல்லாமே பிரதிஷ்டை ஆகும் ஒன் பை ஒன்னாக. இப்போது இது வந்து இந்த மாதிரி நடக்கிற ஒரு நிகழ்வு இந்தியா முழுக்க நடக்குது. அதில் இங்கே அவங்கெல்லாம் லீவ் விட்ருக்காங்க, இங்கே லீவ் விடல. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அந்த எல்இடி திரையில் போட்டு அந்த பிரசாதம் ஏதோ இது பண்ணி பஜனை பண்ணுறதுக்கு இந்த கோயில் தானே இங்கேயும் அதை பண்ணுறதுக்கு இவங்க தடை மாதிரி முதல்ல சொல்லியிருந்தாங்க திமுக. தெரிஞ்ச விஷயந்தான். நான் ராமருக்கே செருப்பு மாலை போட்டது பெரியார் காலத்தில், அப்போயே விட்டுட்டாங்க மக்கள். இப்போது நேற்று அண்ணாமலை சொன்னார், நாங்கள் பண்ணுவோம், என்ன வேணால் பண்ணிக்க பார்த்துக்கோன்னு. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் ஒரு கொடுத்துருந்தாங்க சேகர் பாபுக்கு, இந்துக்களுக்கும் ஓட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலடி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் சில தகவல் வந்தது. குறிப்பாக இவர் நோட்டீஸ் அமைச்சு யாராவது கேட்டிருக்காங்களா அந்த மாதிரிலாம் சேகர் பாபு கேட்டிருந்தா அப்படி. அப்புறம் ஒரு வீடியோ போயிட்டுருந்து, ஒரு பக்தர் வந்து ஒரு ஈவோட்டை, அவர் பாஸ்கர்னு பேர் போட, அந்த ஈவோட்டை கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஜியோ வந்திருக்கான்னு. ஜியோனா கவர்மெண்ட் ஆர்டர். அப்படிலாம் இல்லை, ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான், நான் எதாவது பண்ணேன்னா எனக்கு வேலை போயிடும் அந்த மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் மற்ற இடத்துல கேட்டு சொல்லுங்கள். அது ஒரு பெருமாள் கோயிலில் கேட்குறாங்க. அந்த வீடியோ வலைத்தளத்தில் போயிட்டு இருந்தது. இப்போ இப்படியெல்லாம் ஆகி ஒரு மேலே ப்ரெஷர்லாம் நிர்மலா சீதாராமன் போட போகும்போது நாங்கள் எதுவும் அப்படிலாம் பண்ணலையேன்னு ஒரு பல்ட்டி அடிக்கிறாங்க. இப்போ எல்இடி திரை போட்டாங்களான்னு தெரில, மற்றபடி கோயிலுக்குள்ளே கோயில் எப்படி சுத்தம் பண்ண போனாலும் அதே மாதிரி ஜெய் ஸ்ரீராம் சொல்லி போகிறாங்க. பத்திரிகை பேட்டி கொடுக்குறாரு அண்ணாமலை சென்னையில் அந்த பெருமாள் கோயிலில் எல்லாம் பண்ணுறாரு. இவங்களுக்கு என்ன பயன்னா, ஏற்கனவே பிசாசு மாதிரி வளருதுன்னு சொன்னதுனால இந்த ஸ்ரீராம்லாம் இப்போ இன்னி போக ஆரம்பிப்பாங்க. இந்தியா முழுக்க பாதையும் அந்த கவனமும் இனி ராமர் கோயில் அயோத்தியை நோக்கி தான் இருக்கும். இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க, இப்போ உலகம் முழுக்க ஜெர்மனி, அமெரிக்கா எல்லா இடத்துலையும் இந்தியர்கள் காவி கொடி ஏந்தி கொண்டாடுறாங்க, ரேலி போகிறாங்க, கார்லேயோ டூ வீலர் ரேலி போகிறாங்க அங்கே அமெரிக்காவில் எல்லா பக்கம். அப்போது இவர் எப்படின்னா இந்துக்களுக்கு ஒரு பெரிய இது உலகத்திலே 3வது பெரிய டெம்பிள் இது வந்துடுது. அப்போ இதுலேருந்து என்ன புரிதல் வரும்னா, இனி தமிழகத்தில் இந்துக்கள் ஓட் கன்சால்டேட் ஆகும். ஏற்கனவே அண்ணாமலைனால ஆகுது, பத்தாவதுக்கு ராமர் கோயில்.
அதனால பயந்துட்டு இப்போ தடுக்கிறனால என்ன போகுது? தடுக்கிறனால இன்னும் கொஞ்சம் அதோட ஈகர்னஸ் வரும். ஏன்டா தடுக்கிறான்னு இன்னும் பழைய காலத்துலேயே மைண்ட் செட்லேயே இருக்கானுங்க திமுக. அவன் மட்டும் பேசாம விட்டால் எல்இடி பார்ப்பாங்க, எதை பார்ப்பாங்க, போக போகிறாங்க. இதை நான் தடுக்கிறேன் அப்படின்னு அது அப்படி சொல்லிட்டு திருப்பி தடுக்கலை, மாறி மாறி ட்ரெண்டிங்கும் போது அது தெரிஞ்சு போயிடும் மக்களுக்கு. பழைய காலம் மாதிரி நினச்சிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலம் மாநாடு நடத்தினாங்க, அதுலேயும் காலி சேர் தான். அங்கே வீரவசனம் பேசுகிறாரு ஸ்டாலின், இந்த மாதிரி மேலே நம்ம தான் கூட்டணி வருவோம் அப்படின்ட்டு அது திருப்பி திருப்பி யார் எழுதி கொடுக்கணும் அதே சொல்கிறாரு. சாதாரண மோடி வர போகிறாரு, இதில் ராமர் கோயில் வந்தாச்சுன்னு கேட்கவே வேண்டாம். இங்கே 2 தடவை மோடி வரல, ஆனால் மேலே வந்தார். இனி இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வர முடியாதுன்னு சொல்கிறாரு. யார் இந்த மாதிரிலாம் எழுதி கொடுக்குறேன்னு தெரியல. கலையதார்த்தம் பூரா வந்துட்டுருக்கு. இங்கேயே இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பரில் முன்னாடி எலெக்ஷன் இது எடுக்கும்போது ஒரு 15 சீட்டு டிஎம்கே அடி வாங்குற மாதிரி இருந்தது. மறுபடி இப்போ ஜனவரியில் எலெக்ஷன் எடுக்கும்போது அந்த சபரீஸ்லாம் எடுத்திருக்கா அப்படி ஸ்டாலின் மருமகள்லாம். அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதனாலே பயந்துட்டு அவங்க பழைய ஆள், யார் ஒர்க் பண்ணாத ஆள் எல்லாம் மாற்றி புது ஆள் போட போகிறாங்க திமுகவில் எம்பிக்கு. சரி, இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பாமக உள்ளே வந்தால் ஒரு 20 தொகுதிக்குள்ளே தான் வர முடியும். என்ன இன்டெக்ட் கூட்டணி தான் அவ்வளோ இது இருக்குது, அதிருப்தி இருக்குது. எங்கே பார்த்தாலும் காலி சேர் தான் திமுக கூட்டம்னாலே. இப்போ 20 தொகுதியும் போது பாமக இருந்தால் 20 வரும். பாமக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி, ஏன்னா அவர் தான் வருவார்னு தெரிஞ்சு போச்சு வெட்ட வெளிச்சமாக. அங்கே வந்தாங்கனாக்கா இந்த தடவை வேணாம் ஒரு இணை அமைச்சர் ஏதாவது கொடுப்பாங்க அன்புமணிக்கு. போன தடவை கொடுக்கல, வாசன் கொடுக்குறாங்க அங்கேயும் கொடுக்கணும்னு சொல்லி போன தடவை கொடுக்கல. அப்படி கூட பாமக வந்ததுன்னா ரொம்ப பாதாளத்துக்கு போயிடும் திமுக. சரி, அது மட்டுமான்னு பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர் பூரா உள்ளே போகிறது, 2G வேறு. ஏன்னா அது பூரா முடிவில் ஆகிட்டார் அமித்ஷா. உன்னை கொண்டு போய் எங்கே நிறுத்தணும் நிறுத்திடணும் அப்படின்ட்டு அந்த டேப் பூரா இன்னும் டேப்பெலாம் வர வர பார்த்தீங்கன்னா ஆராசா கனிமொழி கூடி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். அந்த பயம் உள்ளுக்குள்ளே நிறைய தொடர் அடங்கிட்டு இருக்கான்னு திமுகன்றாங்க. ஏன் ஊழல்னால தான் மோடியை கூப்பிட்டு இந்த கேலோ எல்லாம் நடத்துகிறாங்க. அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அது என்னவோ அது நடந்தாகும், அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்களெல்லாம் ஒன்றுமே நீ சொல்ல முடியாது. குண்டூசி கூடி அண்ணாமலை சொன்ன மாதிரி. சரிங்களா, உள்ளே இருக்க வேண்டிய ஆளுகள்லாம் ஆட்சியில் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அப்படித்தான் போடும் ரஜினி பாட்டில் வர மாதிரி. இதனால் மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடும்பத்துக்கு வேணால் பயணம். இப்போ செந்தில் பாலாஜி பொன்முடி அப்படி வரிசை கட்ட வேண்டியதான். எல்லாம் உடனே நடக்கும்னா அது லாப்படி தான் நடக்கும். என்ன பண்ணுறது, இருக்குல்ல அந்த தைரியம் தான் இப்போ கொள்ளையெல்லாம் ஆகிறது. ஜனநாயக நாட்டில் அது ஒன்று தான் ப்ராப்ளம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ராமர் கோவில் வந்தாச்சு. இங்கேயும் இந்துக்கள் இப்போ மைனாரிட்டி மட்டும் வாங்கிப்பார். இந்துக்கள் கன்சல்டேட்னா மைனாரிட்டி பேச்சு அடுத்து அப்படி எடுக்க மாட்டோம். என்ன திட்டினாலும் போடுவான் இந்துக்கள், அதனால மைனாரிட்டியை தாஜா பண்ணுவான். மைனாரிட்டிக்கு அவங்க ஒன்றும் செய்யறது கிடையாது. அவங்களுடைய மைண்ட் செட் இப்படி ஆயிருக்கலாம். திமுக ஓட்டு போடணும், திமுக ஒன்று அது வந்து ஸ்பெஷலாக ஒன்றும் செய்யறதில்லை. அது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எங்கே இருக்கோ அங்கே வரும், அவ்வளோதான். திமுகக்குன்றது கிடையாது. அதுதான் விஷயம். கிறிஸ்டின்னா காங்கிரஸு, கம்யூனிஸ்ட் இருந்தால் முஸ்லீம் ஓட்டு வரும். அதுதான் அப்புறம் வேற ஒன்று. அப்புறம் 2 முஸ்லீம் கட்சி இருக்கும் திமுக. இப்போ இவர் பார்த்தாரு மைனாரிட்டி ஓட்டுக்கு விபூதியெல்லாம் அழிச்சிட்டு பார்த்தாரு பழனிசாமி. யார் வந்தா ஒரு 5 சீட்டு காங்கிரஸ் கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு வேளை அங்கேயே இருக்க போகிறாங்களா மாறுறாங்களா, நீங்கள் வருங்கால காலத்தெல்லாம் தெரியும், தெரிய வரும். ஸோ ராமர் கோயில் நடக்குது. அதே மாதிரி தான் நீட்டுக்கு மறுபடியும் அங்கே ஏதோ மாநாட்டில் ஒரு அரசியல் பண்ண, நீட்டை ஒன்றும் பண்ண முடியாது. 1 லட்சம் ஒரு கையெழுத்தில் போடுவேன்னு சொல்லி 60 லட்சம் கையெழுத்து வாங்கி போய் ஜனாதிபதி கொடுத்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அவங்களுக்கும் தெரியும். சும்மா அது ஒரு அரசியல் ட்ரெண்டு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி இருக்குது. ஸோ ராமர் கோயில் கோலாகலமாக இன்றைக்கி திறக்கிறாங்க. அது உலகத்தின் இந்துக்களின் புனித தலமாக மாறும். எப்படி மெக்காலாம் சொல்கிறாங்க, ஜெருசலம் மாதிரி பெரிய கோயில், 3வது பெரிய கோயில் அது இருக்குது. இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடம் காசி ராமர்லாம். நேற்றே அண்ணாமலை சொல்லிட்டார், நீ தடுத்து பாரு முடிஞ்சா நாங்கள் வந்து அறவழியில் இந்த இந்துக்கள் இது பண்ணத்தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. நிர்மலா சீதாராமன் கொடுத்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்மூத் ஆகிருக்கு நினைக்கிறேன். பின் வாங்கிட்டு அப்படி சேகர் பாபு, ஸ்னேக் பாபு பின் வாங்கிட்டு அப்படி. ஸோ இதில் என்னென்னா இவங்களுக்கு பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி இருக்கும்போது இதில் என்ன ஆகுதுன்னா, இப்போ அந்த பாமக வந்து இருந்தால் 20 வரும், இல்லைன்னா அது அதில் பார்த்தா போயிடும். என்ன ஆகும்னாக்கா 5 டிக்கெட் வர்றது பெருசு திமுக வந்து. பாக்கியெல்லாம் ஏடிஎம்கேயும் பிஜேபி, ஏடிஎம்கே கூட்டணின்னு இல்லை, ஷேர் பண்ணும். ஏடிஎம்கே பிஜேபி எடுத்துப்பாங்க, அப்படி வருது. ஸோ இவ்வளோ இன்டாக்டாக இருந்துமே அதிருப்தி இருக்குன்னா பார்த்து எவ்வளோ இருக்குன்னு அதை தான் கன்சல்ட் பண்ணணும். சிறிய கட்சியெல்லாம் சேர்த்து இன்னும் நல்லா ஒர்க் பண்ணணும். இந்த ராமர் கோயிலுக்கு அப்புறம் இன்னும் மிச்ச பாத யாத்திரைலாம் முடிச்சு பண்ணும்போது வேறு லெவலில் போயிடும் பிஜேபி. ஸோ சில பேர் 36 அது இதுன்பாங்க, அவ்வளோலாம் தேவைப்படாது. வர்ற சட்டசபை விட்டு அடுத்ததுக்குள்ளே பிடிச்சிருவாங்க ஸ்பீடாக. ஸோ பொறுத்து பார்ப்போம். நன்றி. ஜெயம்.